ஹலோ கைஸ், இன்னைக்கு Selvii Cooking சேனலில் ஜவ்வரிசி வடை தான் செய்ய போகிறேன். இது செய்யறது ரொம்ப சிம்பிள். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 100 கிராம் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். 3 மணி நேரம் ஊறுனா போதும். இது ஊறுனதுக்கப்புறம் இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் போடுற மற்ற பொருள் பார்க்கலாம். 3 வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா மசிச்சு இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலை இலை சேர்த்துக்கிறேன், கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன், 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அப்புறம் இஞ்சி சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு காரம் மிளகா மட்டும்தான், அதனால் காரம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை கிளாஸ் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணியில் எதுவும் ஊற்ற வேணாம், இதுவே கரெக்டாக இருக்கும். மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வடையை போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி கையில் லைட்டாக தண்ணியோ இல்லை எண்ணெயோ தடவிக்கோங்க. அப்போ தான் மாவு கையில் ஒட்டாமல் எண்ணெயில் விழும். இந்த மாதிரி தட்டி எல்லா வடையும் போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளே குக் ஆகும் நல்லா. பாருங்கள், இப்போ கோல்டன் கலரில் வந்துருச்சு. எண்ணெயோட சலசலப்பும் அடங்கிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு வாட்டி போட்டு காட்டியிருக்க இன்னொரு பேட்ச் பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து எடுத்துடணும். இது செய்யறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டீக்கெலாம் ஒரு நல்ல ஸ்நாக்காக இருக்கும். குழந்தைங்க முதற்கொண்டு எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.